அன்புள்ள கொண்டரங்கி தனசேகர் யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, ரஷ்யாவில் நேற்று மிகப்பெரிய ஒரு பூகம்பம் வந்து நடந்திருக்கு. இப்போது இந்த பூகம்பத்தால் வந்து அதிகமாக வந்து சேதங்கள், அது குறிப்பாக டி சுனாமி எச்சரிக்கைகள்லாம் விடப்பட்டு ஜப்பான் பகுதிகளில் வந்து ஒன்பது லட்சம் பேர் வெளியேற்றப்பட்டிருக்காங்க. அது போக ஹவாய் தீவுகள், அலாஸ்கா இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் வந்து டி சுனாமி எச்சரிக்கை கொடுத்துக்கிறாங்க. கொஞ்சம் அழிவுகள் அதிகமாகவே போகும். இந்த சனி செவ்வாயினுடைய தொடர்பு ரொம்ப முக்கியத்துவமாக இதை பற்றி நான் பேசியிருந்தேன். கூட்டு விபத்துகள், கூட்டு மரணங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா பேசியிருந்தேன். இதை பற்றி நான் முந்தின வீடியோக்கள்லையும் ஜூன் மாதம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அப்போவும் என்ன சொல்லியிருந்தேன்னா, இந்த வரக்கூடிய ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த மூன்று மாதங்களும் அதிகமான ஒரு இந்த மாதிரி ஒரு பூகம்பம், நில அதிர்வுகளாக நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோவை பாருங்கள். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு கிரகண சம்மந்தப்பட்ட ஆய்வுக்கு ஒரு போட்ட ஒரு வீடியோவிலையும் இந்த குறிப்பாக அந்த ரஷ்யா உக்ரைன் பக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், ஆனால் அது வராமல் இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அதே மாதிரி தான் நடந்திருக்கு. நான் போட்ட அந்த காணொலிகளுடைய சிறு காட்சிகளை பாருங்கள், உங்களுக்கு புரியும்.
இந்த நீரால் அழிவுகள் அப்படிங்கிற விஷயத்த முக்கியமாக அது எடுக்கும். என்ன காரணம்னா, சனி உட்கார்ந்துருக்கிறது வந்து நீர் ராசியில் உட்கார்ந்துருக்கார். போக இந்த சனி செவ்வாய் அப்படிங்கிறது பூகம்பங்களையும் குறிக்கும். பூகம்பங்கள் சனி செவ்வாவோட தொடர்பு. சரி, அப்படி பார்க்குறப்ப இன்னும் அடுத்து சனி செவ்வாய் தொடர்பு இப்போ இருக்கிற மாதிரி எப்போ வருதுங்க இந்த வருஷத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு சிம்மத்திலேயே வந்துடுது. அதாவது வர்ற உங்களுக்கு ஒரு ஜூலை மாதமிலிருந்தே கணக்கு வச்சுக்கலாம், சரிங்களா? அப்போ இருந்தே அந்த பார்வை சமசப்த பார்வை அப்படிங்கிறது ஆகஸ்டில் வந்துடுது. அப்போது பார்த்தீங்க அப்படின்னா வர்ற ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த மூணு மாதங்களும் ஏதாவது ஒரு பூகம்பங்கள் நம்ம கேள்விப்படுறதுக்கு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இந்த நில அதிர்வு சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருக்க வேண்டியது அப்படிங்கிறது வந்து ரஷ்யா, உக்ரைன் அண்டு ஈரான் இவங்க இதில் ஏதாவது வருதா அப்படின்னு பார்க்கலாம். இல்லைன்னா நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா நல்லா இருக்கும்னு தான் வேண்டுறோம். ஆனாலும் ஏதாவது அதிர்வு கொடுத்துருமோ அப்படிங்கிற ஒரு ஒரு பலனை சொல்கிறோம், அவ்வளோதான். பார்த்துட்டிங்களா? அப்போது எப்பவுமே மனித குலத்துக்கு ஒரு கணக்கு என்ன அப்படின்னா, இயற்கை சீற்றங்கள், மனிதரே மனிதருக்குள்ளே உருவாக்கக்கூடிய போர், இயற்கை சீற்றங்களாக இருக்கட்டும், பேண்டமிக் சுச்சுவேஷன், வைரஸ், இந்த மாதிரி பிரச்சனைங்க எல்லாத்துலேயும் சர்வைவல் பண்ணி வாழ்ந்தாகணும். கிரகங்களினுடைய ஒரு கணக்கு இல்லாமல் இது நடக்கிறதே கிடையாதுங்க. அதை தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. சனி செவ்வாய் தொடர்பு, சூரியனுடைய தொடர்பும் வரணும். கண்டிப்பாக சூரியன் தொடர்பு இல்லாமையும் வராது. நெல்லை கே வசந்தன் ஐயா அவர்கள் இதை பற்றி தெளிவாகவே அவருடைய உலகியல் ஜோட புத்தகத்திலையும் சனி செவ்வாய் சூரியன் தொடர்பு இல்லாமல் எப்பவுமே வராது.
எப்பவுமே அந்த சூரியனுடைய தொடர்பு முக்கியத்துவப்படுது. அதே மாதிரி அந்த ராசி அடிப்படைகள்லையும் இந்த இடங்கள் எல்லாமே வந்து அவர் சொன்ன கணக்கிலேயே இருக்குது. நான் இப்போ லேட் நைட்டில் வீடியோ இது பண்ணுறதுனால ஷார்ட் டைமாக சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஏன்னா அதுக்கு விளக்கம் போடுறதுக்கு எனக்கு டைமும் இல்லை. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே சொல்கிறேன். இன்னும் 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 கொஞ்சம் விளக்கமாக வேணும்னா நான் அந்த நேபாளம் பக்கம் வரும் அப்படின்னு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வந்திருந்தது. அந்த வீடியோவோட லிங்க்கில் நான் வந்து சில விஷயங்களை சொல்லியிருப்பேன். இந்த ஜூலை மாதம் நடக்கிறது, ஆகஸ்ட் மாதம் நடக்கிறது, எங்கே நடக்கும், தமிழ்நாட்டில் த எங்கே நடக்கும், இந்திய அளவில் எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி நில அதிர்வு விஷயங்களை சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன், அதை நீங்கள் பார்த்துக்குங்க. அதனால் இந்த நம்ம சொன்ன ஒரு விஷயம் வந்து இது வந்து நடக்கக்கூடாத ஒரு விஷயந்தான். ஆனாலும் இந்த மாதிரி சனி செவ்வாய் சூரிய தொடர்புகள் எல்லாம் இருக்கும் பொழுதும் நிச்சயமாக நடந்துடும். நீர் ராசிக்குள்ளே வந்து அழிவு கிரகங்களுடைய சம்பந்தம் வரும் பொழுதும் அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். உலகில் ஒரு போர் வருதுன்னா சனி செவ்வாய் தொடர்பு இல்லாமல் வராது. பூகம் வந்தாலும் சனி செவ்வாய் தொடர்பு இல்லாமல் வராது. இதை தயவு செய்து புரிஞ்சுக்கணும். இந்த கோவிலில் கூட்ட நெரிசல், பட்டாசு வெடிக்கிறது, அணு ஆயுதங்கள் பிரச்சனைகள், இதுவும் சனு சனி செவ்வாய் தான். இப்போவும் சில அணு ஆயுத தொழிற்சாலைகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி அணு அணு மின் நிலையங்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி இது இது சம்மந்தப்பட்ட ரிசர்ச் பண்ணுற இடங்களெல்லாம் ஜப்பானில் இருக்கிறது எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு தான் சொல்கிறாங்க. இதெல்லாம் அபாயத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயங்க. அதனால் பொறுத்திருந்து கவனிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் ஈஸ்வரர் எல்லாருக்கும் உறுதுணையாக இருக்கட்டும். நன்றி, நமசிவாய்.